ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் இனி வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், இப்போ என்னோட ஆல்ரெடி நான் நினைக்கிற வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. பார்க்கலன்னு சொன்னால் இந்த சேனலில் போய் பாருங்கள். பல்கலைக்கழகத்துக்கு எப்படி ரெஜிஸ்டர் பண்ணுறது, எப்படி லாகின் பண்ணி ஃபுல்லாக அப்ளிகேஷன் எப்படி ஆன்லைன் அப்ளிகேஷன் எப்படி போடுறதுன்னு பார்த்துட்டு இருக்கீங்க. சரியா? இப்போ மெயினாக இதில் என்னென்னு சொன்னால், இப்போ இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ஒவ்வொரு ஃபேக்கல்ட்டி இருக்குல்ல, ஃபேக்கல்ட்டினா ஸ்ட்ரீம் இருக்கு இல்லையா, 5 ஸ்ட்ரீம் இருக்குது, ஏ லெவல் ஸ்ட்ரீம் 5 இருக்குது. இப்போ ஆர்ட்ஸ், காமர்ஸ், மேத்ஸும் சயின்ஸும், அதுக்கப்புறம் டெக்னாலஜி. சரியா? இப்போ முதலாவது ஆர்ட்ஸில் வந்து என்னென்ன கோர்சஸ் இருக்குது, யூனிவர்சிட்டிக்கு என்னென்ன கோர்சஸ் எடுத்தால் என்ன டிகிரி கிடைக்கும், அது எந்தெந்த யூனிவர்சிட்டியில், அப்புறம் அதுக்கான குறைஞ்சபட்ச தகமைகள் என்ன, சரியா? அதே மாதிரி உள்ள டீட்டெயில்ஸ் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஏன்னா கோர்ஸ் ஆர்டர் தான் நிறைய பேருக்கு நல்ல ரிசல்ட்ஸ் எடுத்திருப்பாங்க. கோர்ஸ் ஆர்டர் ஒழுங்காக போட தெரியாமல், ஒழுங்காக கோர்ஸ் சூஸ் பண்ண தெரியாமல் நிறைய பேர் நல்ல ரிசல்ட்ஸ் எடுத்துட்டும் ஒரு எப்படி சொல்கிறது, அந்த ரேங்கிங் ஆர்டர் இருக்கும் இல்லையா, பெஸ்ட் யூனிவர்சிட்டின்ற ரேங்கிங் ஆர்டரில் கீழே உள்ள யூனிவர்சிட்டிக்கு போகக்கூடிய சான்ஸு நிறைய பேர் உருவாக்கி வச்சுக்கிறாங்க. ஏன்னா ஒழுங்காக இந்த புக்கை வாசிக்காமல் ஒழுங்கான போதுமான அறிவு இல்லாதனால. அதுதான் இந்த வீடியோ மேட் பண்ணுறதுக்கான ரீசன். சரியா? ஆர்ட்ஸ் எடுத்தவங்களுக்கான வீடியோ தான். அடுத்தடுத்த வீடியோஸ் என்னென்ன ஸ்ட்ரீம் எடுத்து மற்ற மற்ற ஸ்ட்ரீம்களுக்கும் போடப்படும். சரியா? அப்போ எல்லோரும் பாருங்கள், முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள். சரியா? வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா கலை பிரிவு. சரியா? கலை பிரிவு அப்படின்ற நேரம் இதில் உத்தேச மொத்த அனுமதின்னு சொல்லி போட்டிருக்காங்க பாருங்கள். 7083 மாணவர்கள். அதாவது ஆர்ட்ஸ்ன்ற கோர்ஸ் வந்து நீங்கள் முதல்ல பார்த்துருப்பீங்க இந்த புக்கில். ஆர்ட்ஸ்ன்னு சொன்னால் இப்போ நிறைய எல்லா பல்கலைக்கழகத்துலேயுமே ஆர்ட்ஸ் இருக்குது. இப்போ ஜெயவர்தனபுரையாக இருக்கட்டும், அடுத்து ஜப்னாவாக இருக்கட்டும், அப்படி எல்லா பல்கலைக்கழகத்துலேயுமே ஆர்ட்ஸ்ன்ற கோர்ஸ் இருக்குது. அப்போ அப்படி பார்க்கும்போது ஒரு ஒரு யூனிவர்சிட்டிக்கு கிட்டத்தட்ட ஒரு 200 பேர் 300 பேர் அப்படியே எடுப்பாங்க. அப்போ மொத்தமாக 7083 பேர் எடுக்கிறாங்க மொத்த யூனிவர்சிட்டிக்குமே ஆர்ட்ஸ்ன்ற பாடத்துக்கு. சரியா? அதான் இதில் போட்டிருக்கு பாருங்க. 3 பாயிண்டில் கொடுத்துருக்காங்க. இது என்ன குறைஞ்சபட்ச தகமைகள் வேணும்னு சொல்லி, அது வந்து கட்டாயம் 3 பாடத்துலையுமே எஸ் எடுத்துருக்கணும்னு சொல்கிறாங்க. எஸ் எடுத்திருந்தால் அப்ளை பண்ணலாம். நிறைய பேர் டவுட் கேட்குறாங்க, எஸ் எடுத்திருந்தால் எப்படி மூணு எஸ் எடுத்திருந்தால் அப்ளை பண்ணலாமா, இல்லாட்டி நல்ல ரிசல்ட்ஸ் இருந்தால் அப்ளை பண்ணலாமான்னு கேட்குறாங்க. அப்ளை பண்ணலாம். 3 எஸ் தான் குறைஞ்சபட்ச தகமை, அப்ளை பண்ணலாம். பட் கிடைக்குமான்றது தான் டவுட். பட் கிடைக்கிற மாதிரி அப்ளை பண்ணுவோம். சரியா? ரைட். இப்போ 3 எஸ் எடுத்துருக்கலாம் கட்டாயம் சொல்கிறாங்க. சரியா? அடுத்து இதில் வந்து 4 தொகுதிகள் இருக்குது. 4 தொகுதிகளும் இதில் வந்து நிறைய பாடம், ஆர்ட்ஸில் வந்து நிறைய பாடம் இருக்கனால 4 தொகுதிகளாக பிரிச்சிருக்கோம்னு சொல்கிறாங்க. சரியா? இதில் கீழே பார்த்தீங்கன்னு சொன்னால் தொகுதி 1, தொகுதி 2, தொகுதி 3, தொகுதி 4 அப்படி கொடுத்துருக்காங்க. தொகுதி 1ல் வந்து பொருளியல், புவியியல் இப்படி பாடங்கள் கொடுத்துருக்காங்க. அந்த தொகுதி 1ல் வந்து பாடங்களுக்கான வழிகாட்டல்னு சொல்லி, பாடங்களை தெரிவு செய்வதற்கான வழிகாட்டல்னு சொல்லி ஏழு நீங்கள் எப்படியும் அந்த வழிகாட்டல் கீழே தான் நீங்கள் பாடம் தெரிவு செஞ்சுருப்பீங்க. திரும்பியும் ஒரு முறை பார்த்துட்டு போயிடுவோம். சரியா? இதில் 3 விதிவிலக்கு இருக்குது. என்னென்னா இந்த இப்போ முதலாவது தொகுதியில் வந்து இப்போ தமிழ் இருக்குன்னு வச்சுக்கோங்க, தமிழ், அடுத்து சிங்களம் இருக்கும், அடுத்து இங்கிலீஷ் இருக்கும். இந்த மூணுமே சாய்ஸ் பண்ணிடலாமா? இயலாது. இப்போ ஒரு பாடம் தான், ஒரு தாய்மொழி தான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒன்று தான் எடுத்துருக்க இயலும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் இதில் வந்து இந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் கீழே பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டாவது தொகுதி 2க்கு வந்து சமயங்களும் நாகரிகம். இப்போ இந்து நாகரிகம், கிறிஸ்தவ நாகரிகம் அப்படி இருக்கும் இல்லையா? அப்போ அது வந்து எப்படி எடுக்கலாம் அப்படின்னா அதுக்கு வந்து இந்த தொகுதியிலேருந்து ரெண்டே ரெண்டு பாடம் தான் ஆகக்கூடியது, 2 பாடம் தான் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியா? இருப்பினும் சமயத்தினை ஒரு பாடமாக பௌத்தம் எடுத்தோம்னு சொன்னால் அந்த சமயத்தை நாகரிகத்தை, அதாவது பௌத்த நாகரிகத்தை இந்த தொகுதியிலிருந்து மற்றொரு பாடமாக தெரிவு செய்ய முடியாது. இப்போ சமயம் எடுத்தீங்கன்னு சொன்னால் இந்து எடுத்தீங்கன்னா இப்போ இந்து நாகரிகம்னு அதே பாடத்தை எடுக்க இயலாதுன்னு சொல்கிறாங்க. இப்போ 2ல் 1 தான் எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி அப்படி எடுத்திருப்பீங்க. சில பேர் அப்படி எடுத்திருக்க வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். சரியா? அதுக்கப்புறம் அழகியற் கற்கைகள்னு சொல்லி மூணாவது தொகுதியில் பாருங்கள். இந்த இப்போ நாடகம், அடுத்து நடனம், சங்கீதம் அப்படின்னு நிறைய படம் இருக்குது இல்லையா? இப்போ அந்த எடுத்திருந்தால் கட்டாயம் யூனிவர்சிட்டி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சரியா? ஆர்ட்ஸ் கிடைக்கும்னு சொல்கிறதுக்கு இல்லை, ஆர்ட்ஸ் கிடைக்கலாம். ஆர்ட்ஸ் கிடைக்கல, செட் ஸ்கோர் குறவாக இருந்தால் கூட 3C அப்படி எடுத்திருந்தா கூட சில நேரம் விபுலானந்தா கற்கை நெறி அந்த அங்கேயும், அப்படி இல்லைன்னா யாழ்ப்பாணம், அது ரெண்டுக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. சரியா? அதனால் அந்த வாய்ப்பு தவற விட்டுறாங்க. எப்படி அப்ளை பண்ணுறேன்னு பார்க்கலாம். சரியா? இப்போ அடுத்த தொகுதி 3, தொகுதி 4 வந்து தேசிய மொழிகள், அடுத்து அந்த அந்த டீட்டெயில்ஸ் தான் இருக்குது. சரியா? இப்போ நான் இதில் வந்து பாருங்கள், கீழே பாருங்கள், அதில் போட்டிருக்கு பல்வேறு பல்கலைக்கழகங்களில் மற்றும் உயர் கல்வி நிறுவனங்களில் வழங்கப்படும் அவ்வாறான கற்கநெறிகள். ஏன்னா இந்த பாடம் இந்த 3 பாடம் எடுத்திருந்தால் ஆர்ட்ஸ் மட்டும் இல்லை, இன்னும் பாடங்கள் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதில் பாருங்கள், கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் 11 கோர்சஸ் இருக்குது. என்னது, இப்போ ஆர்ட்ஸ் எடுத்தால் ஆர்ட்ஸுக்கு மட்டும் தான் போடணும்னு இல்லை. பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஆர்ட்ஸுக்கு மட்டும் போடுவாங்க, கேம்பஸ் கிடைக்கலன்னு இருப்பாங்க. இதில் பாருங்கள், கொழும்பு பல்கலைக்கழகத்தில் ஸ்ரீபாலி வளாகத்தில் வந்து அரங்கேற்ற கலை, சரியா, அரங்கேற்ற கலை பட்டம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. இந்த கோர்ஸ் டீட்டெயில்ஸ் வந்து பின்னுக்கு போட்டிருப்பாங்க கட்டாயம். அடுத்து சப்ரகமுவ பல்கலைக்கழகத்தினால் வழங்கப்படும் கலை கற்கை நெறி, அது வந்து இங்கிலீஷ் நான் நினைக்கிறேன், இங்கிலீஷ் ஆர்ட்ஸ் அப்படி ஏதோ ஒன்று, ரைட். அடுத்து கிழக்கு பல்கலைக்கழகத்தில் திருகோணமலை வளாகத்தினால் வழங்கப்படும் தொடர்பாடல் கற்கை நெறி. அப்படி பாருங்கள், களனி பல்கலைக்கழகத்தில் சமாதான முரண்பாடுகள் தீர்த்தல்னு சொல்லி அந்த கற்கை நெறி இருக்குது. அதான் நல்லா வெளியூரான கோர்ஸ். சரியா? அடுத்து இஸ்லாமிய கற்கைகள்னு சொல்லி இலங்கை தென்கிழக்கு பல்கலைக்கழகத்தில், அப்புறம் அரபு கற்கை நெறி, அடுத்து களனி ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகத்தினால் வழங்கப்படும் ஆங்கிலத்தை இரண்டாம் மொழியாக கற்பித்தல் அப்படின்னு சொல்லி கற்புலம், அடுத்து அந்த மாதிரி நிறைய கோர்சஸ் இருக்குது. சரியா? சங்கீத பாடங்கள் அப்படி நிறைய கோர்சஸ் இருக்குது. நீங்கள் கொஞ்சம் இதில் பாருங்கள், பார்த்துட்டு இதுக்கும் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு. இப்போ நீங்கள் ஆர்ட்ஸ் எடுத்திருந்தால் இந்த கோர்ஸுக்கும் அப்ளை பண்ணலாம்னு சொல்லி இதையும் நீங்கள் என்ன செஞ்சிடலாம், கட்டாயம் எழுதி வச்சுக்கொள்ளலாம். இப்போ முதல்ல சொன்ன மாதிரி பாருங்கள், இப்போ அந்த கோர்சஸுக்கான டீட்டெயில்ஸ் இருக்குது. என்னென்ன கொழும்பு பல்கலைக்கழகத்தில் வந்து இப்போ அந்த வளாகத்தில் வந்து என்ன எத்தனை பேர் எடுக்கிறாங்க, என்னென்ன கற்கை நெறி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். உத்தேச அனுமதிகள் வந்து வெகுஜன ஊடகம் 110 பேர், அடுத்து அரங்கேற்ற கலையில் 110 பேர் அப்படி போட்டிருக்கு. அந்த டீட்டெயில்ஸும் போட்டிருக்கு பாருங்கள். இப்போ இதுக்கான என்னென்ன கட்டாயம் இல்லை நீங்கள் என்னென்ன பாடம் எடுத்திருக்கணும் அப்படின்னு, 2 மொழிகளுக்கு அதிகமாக தெரிவு செய்தல் ஆகாது. அடுத்து இதில் வந்து சமயங்களும் நாகரிகங்களும் தொகுதியிலிருந்து ஒன்றுக்கு அதிகமாக தெரிவு செய்யலாகாது. இந்த கோர்ஸில் இது இது இருக்கணும் பாருங்க. அடுத்து பின்வரும் பாடங்களை ஒன்றுக்கு அதிகமாக தெரிவு செய்யலாகாது. கணக்கீடு, வணிக புள்ளி விவரவியல், பொருளியல். கொமர்ஸ் பாடத்தில் உள்ள 3 பாடத்தில் இது இந்த 3ல் ஏதாவது ஒன்று, ஏதாவது 2 எடுத்திருக்கலாம், ஏதாவது 1 எடுத்திருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா? அப்போ 2 எடுத்திருந்தா கட்டாயம் இந்த பாடத்துக்கு அப்ளை பண்ணிடலாது. சில பேர் எடுத்திருப்பீங்க, அப்படி கொஞ்சம் பார்த்து இதை பார்த்து சரியாக அப்ளை பண்ணிக்கோங்க. சரியா? அது இல்லாமல் 2 சிறப்பு தேவைப்பாடுகளை பூர்த்தி செய்தல் இருத்தல் வேண்டும். அதாவது இந்த 2 பாருங்க கீழே போட்டிருக்கு. காபத சாதாரண தர பரீட்சையில் ஆங்கிலத்தில் குறைந்தபட்சம் சாதாரண எஸ்சித்தி வேணும். நான் ஆல்ரெடி சொல்லியிருந்த மாதிரி இந்த பாருங்க ஓ லெவலில் வந்து சில பாடங்களுக்கு கேட்குறாங்க. சரியா? அங்கே இங்கிலீஷில் வந்து எஸ் இப்போ போட்டு எஸ் எடுத்து கொடுக்கலாமான்னு கேட்டால் இயலாது. சரியா? ஏழு எழுதவனுக்கு அந்த எஸ் எடுத்துருக்கணும் கட்டாயம். சரியா? அப்படி எடுத்திருந்தால் அதை வந்து உறுதி செய்கிற மாதிரி சர்டிஃபிகேட் பண்ண கொப்பி வந்து விண்ணப்பத்தோட சமர்ப்பிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. சரியா? அடுத்து கொழும்பு பல்கலைக்கழகத்தில் வந்து என்னது உளச்சார்பு பரீட்சை சித்தி அடைந்திருத்தல் வேணும்னு சொல்கிறாங்க. உளச்சார்பு பரீட்சை வச்சுருப்பாங்க, ஆப்டிடியூட் எக்ஸாம். அதில் வந்து அதுக்கான டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. அப்படி பாருங்கள். அப்படி பார்த்தீங்கன்னா அடுத்த கோர்ஸ். சரியா? இந்த கோர்ஸ் இலங்கை சப்ரகமுவ பல்கலைக்கழகத்தினால் வழங்கப்படும் கலை கற்கை நெறி. பாருங்கள், நான் சொன்ன அந்த கோர்ஸ் வந்து இங்கிலீஷ் மீடியம். இது வந்து 3 வருட கோர்ஸ் இருக்குது, 4 வருட கோர்ஸும் இருக்குது. சரி, அப்படியே கீழே பார்த்தீங்கன்னு சொன்னால் பொருளியல் அந்த அடுத்த அதில் என்னென்ன பாடம் எடுத்திருக்கணும் அப்படின்னு சொல்லி இதில் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. மாணவர்கள் தெரிவு செய்வதற்கான அடிப்படை தகுதி என்ன அப்படின்றதும் கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி கீழே அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தீங்கன்னா இதுக்கான டீட்டெயில்ஸ் ஒரு நான் முடிஞ்சால் இந்த பிடிஎஃப் சப்மிட் பண்ணி விட்டுறேன். இல்லைன்னா இதில் பாருங்கள் இந்த டீட்டெயில்ஸ் இதில் வந்து மொத்தம் நினைக்கிறேன் 11 கோர்ஸுமே அதுக்கான டீட்டெயில்ஸ் என்னென்ன தகுமை வேணும்னு சொல்லி போட்டிருக்கு. அப்போ அதை நீங்கள் கொஞ்சம் வாசித்து பார்த்து விளங்கிக் கொள்ளுங்க. அப்படி இல்லைன்னா ஹேண்ட் புக்கில் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கு தானே, எந்த பேஜின்னு மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. நான் நினைக்கிறேன் 33ஆம் பக்கத்துலேருந்து 42ஆம் பேஜ் வரைக்குமான இந்த டீட்டெயில்ஸ் இருக்குது ஆர்ட்ஸ் எடுத்தவங்களுக்கான கோர்ஸ். சரியா? இப்போ கடைசியாக ஒரு இருக்குது, அந்த கடைசி பக்கம் நான் பார்த்தோம்னு சொன்னால் காபோத உயர்தர பரீட்சையில் கலைப்பாடப்பிரிவில் பரீட்சையில் தோற்றிய பரீட்சார்த்திகள் பின்வரும் கற்கை அனுமதியை நாடலாம். அப்படின்னா ஆர்ட்ஸ் செஞ்சிருந்தால் ஆர்ட்ஸ் மட்டும் இல்லை, எந்தெந்த கோர்ஸ்களுக்கும் அப்ளை பண்ணலாம்னு போட்டிருக்கு. பாருங்கள், சட்டம், கட்டடக்கலை, வடிவமைப்பு, நவநாகரிகம், இதெல்லாம் நல்ல கோர்ஸ். முகாமைத்துவ கற்கைகள், டிவி, அதெல்லாம் நல்ல கோர்ஸ். அடுத்து தகவல் தொழில்நுட்பம், ஐடி ஃபீல்டில் கூட நுழையலாம்னு சொல்கிறாங்க. அடுத்து பாருங்கள், ஐசிடி, முகாமைத்துவ கற்கைகள், அடுத்து உடற்றொழில் கல்வி, ஸ்போர்ட்ஸ் சயின்ஸ், அடுத்து தகவல் தொழில்நுட்ப ஆர்ட்ஸ், அந்த மாதிரி நிறைய பாருங்க, நிறைய கோர்ஸ் இருக்குது. அடுத்து பொறியியல், நிதி பொறியியல்னு சொல்லி மனித வள மேம்பாடு, நல்ல நல்ல கோர்சஸ் அதெல்லாம். அடுத்து ஆரம்ப கல்வி, ஆக்கத்தின் இசை தொழில்படுத்தல் அப்படின்னு சொல்லி இதில் பாருங்கள், கிட்டத்தட்ட 20 25 கோர்ஸுக்கு மேலே இருக்குது. இப்போ இது எல்லாமே நீங்கள் அப்ளை பண்ணலாம். பட் பாருங்கள், இது எடுத்தோன்னா அப்ளை பண்ணல, இதெல்லாம் நீங்கள் முன்ன செஞ்சீங்க மார்க் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. இது ஆர்ட்ஸ் எடுத்திருக்கேன், இதனால் இது எனக்கு அப்ளை பண்ணலாம்னு சொல்லி. சரியா? அது எப்படி உங்களுக்கு கிடைக்க கட்டாயம் கிடைக்குமான்றதை நான் எப்படி சொல்வேன்னு சொன்னால், இப்போ ஹேண்ட் புக் இருக்குது தானே, ஹேண்ட் புக்கில் பாருங்கள், அந்த set score detail, set score புக்குன்னு சொல்லி ஒன்று வெளியே வந்துச்சு. சரியா? நான் வந்து உங்களுக்கு போட்டு விடுறேன். சரியா? அதில் வந்து அங்கே ஹேண்ட் புக்கில் கடைசி பக்கம் ஃபீல் பக்கம்னு நினைக்கிறேன். சரியா? அதில் பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்கள், டிஸ்ட்ரிக் அந்த இதில் பாருங்கள், அட்டவணையில் பாருங்கள், டிஸ்ட்ரிக் இருக்குது. இதில் ஒழுங்கா கிளியர் இல்லைன்னு நினைக்கிறேன். அந்த ஹேண்ட் புக்கில் நீங்கள் கட்டாயம் பாருங்கள். நான் சும்மா டெமோ காட்டுறதுக்காக தான் நான் எடுத்தேன் இதை. சரியா? டிஸ்ட்ரிக் இருக்குது. அதுக்கப்புறம் கோர்ஸ் ஆஃப் ஸ்டடி, அதாவது என்னென்ன கோர்சஸ் இருக்குது அப்படின்றத நீங்கள் பார்க்கலாம். சரியா? இந்த பக்கம் பாருங்கள், நான் உதாரணத்துக்கு இப்போ பிஸ்னஸ் இன்ஃபர்மேஷன் ஸ்டடீஸ் அப்படின்ற கொஞ்சம் கோர்ஸ் இருக்குது. இதில் பாருங்கள், லோ, அதுக்கப்புறம் ஆர்ட்ஸ், இதுக்கப்புறம் உள்ளதெல்லாம் உங்களுக்கான கோர்சஸ். சரியா? இதில் பார்த்தீங்கன்னா இப்போ உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் லோ படிக்க போகிறீங்க, லோ அப்படின்ற கோர்ஸ் எடுத்தீங்கன்னு சொன்னால் அதில் பாருங்கள், செட் ஸ்கோர் முதலாவது என்ன டிஸ்ட்ரிக், நீங்கள் என்ன டிஸ்ட்ரிக், கொழும்பு டிஸ்ட்ரிக்டா, கொழும்பு டிஸ்ட்ரிக்கும் அந்த லோ என்ன யூனிவர்சிட்டி பாருங்கள், University of Colombo, University of கொழும்புல வந்து கொழும்பு டிஸ்ட்ரிக் வந்து 2.0038 கேட்குறாங்க. அப்போ அப்படியே அந்த ஓர்டரை நீங்கள் பார்த்துட்டு வந்தீங்கன்னு சொன்னால் நம்ம டிஸ்ட்ரிக், அதாவது இப்போ நீங்கள் உங்கள் டிஸ்ட்ரிக் இருக்கும் இல்லையா, உதாரணத்துக்கு இப்போ குருநாகலா டிஸ்ட்ரிக் எடுத்தீங்கன்னு சொன்னால் அதில் வந்து லோ காலேஜ், லோக்கு வந்து யூனிவர்சிட்டி ஆஃப் கொழும்புல வந்து லோக்கு வந்து எவ்வளோ பார்க்குறாங்க, 2.0030. அதே மாதிரி ரத்னபுரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா கடைசியாக இருக்குது பாருங்கள், அதில் எடுத்திங்கன்னா இப்போ யூனிவர்சிட்டி ஆஃப் கொழும்புக்கு வந்து 1.9984 அப்படி இருந்தால் உங்களுக்கு லோக்கு அப்ளை பண்ணலாம் கட்டாயம். சரியா? அப்படின்னா 1.99 உங்களோட செட் ஸ்கோர் வந்து 1.9985 இருந்தாலே அப்ளை பண்ணலாம், கிடைக்க சான்ஸ் இருக்குது. இது வந்து லாஸ்ட் இயர் இந்த செட் ஸ்கோருக்கு மேலே தான் எடுத்திருக்காங்க அப்படின்னு அர்த்தம். சரியா? அப்போ நீங்கள் வந்து அதை விட கொஞ்சமாவது கூட இருந்தால் தான் நீங்கள் அது கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் பாயிண்ட் கணக்கு குறைவாக இருந்தால் 0.0 0.1 அப்படி எதுவும் குறைவாக இருந்துச்சுன்னு சொன்னால் கட்டாயம் நீங்கள் அதுக்கு அப்ளை பண்ணுங்கள். சில நேரம் பார்டர்லேருந்து கிடைக்க சான்ஸ் இருக்குது, வெயிட்டிங்கில் சரி கிடைக்கலாம். அதனால் நீங்கள் என்ன செய்யுங்க, இந்த மாதிரி பார்டரில் இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு உங்களோட செட் ஸ்கோர் வந்து 1.4, இப்போ அதுக்கான கோர்சஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்க. 1.545 இருக்குன்னு வச்சுக்கோமே, உங்கள்கிட்ட வந்து 1.40 அப்படின்னா கொஞ்சம் பார்டர் தானே, சின்ன வித்தியாசம் தான் இருக்குது. அதனால் நீங்கள் அப்ளை பண்ணலாம், கட்டாயம் அப்ளை பண்ணுங்கள். சில நேரம் கிடைக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. அதை விட குறைவாக உள்ள எல்லா கோர்ஸுக்குமே அப்ளை பண்ணுங்கள். சரியா?
இப்போ நம்ம பார்த்தாச்சு உங்களுக்கான ஆர்ட்ஸ் எடுத்திருந்தா அதில் என்னென்ன கோர்சஸ் இருக்குன்னு பார்த்தாச்சு. சரியா? இப்போ நீங்கள் பார்க்க வேண்டியது என்னன்னு சொன்னால், இப்போ நீங்கள் வந்து இப்போ உங்களுக்கு இப்போ நீங்கள் வந்து 1.9 செட் ஸ்கோர்னு வச்சுக்கோமே, உங்களுக்கு வந்து லோ பிடிக்கும். லோ பிடிக்கும் சொல்கிறதுக்கு பட் எந்த யூனிவர்சிட்டின்னு சொல்லல உங்களுக்கு பிடிச்சிருக்கும் இல்லையா? இப்போ உதாரணத்துக்கு கொழும்பு இருக்குது, பேராதனி அப்படி நிறைய யூனிவர்சிட்டி இருக்குது தானே. அப்போ அந்த யூனிவர்சிட்டி உங்களுக்கு சில யூனிவர்சிட்டிகள் தான் பிடிச்சிருக்கு, சில யூனிவர்சிட்டிகள் பிடிக்கல. சில நேரம் சில ரீசன்ஸ் இருக்கலாம். உதாரணத்துக்கு நீங்கள் தூரம் அப்படி இப்படி பார்க்கலாம் இல்லையா? அப்போ உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை தான் மொதல் போடணும். அது நல்ல கோர்ஸாக இருக்கணும். சரியா? உங்கள் செட் ஸ்கோருக்கு ஏற்ற மாதிரி உள்ள கோர்ஸஸ் எல்லாம் நீங்கள் எழுதி வச்சுக்குவீங்க தானே. எழுதி வச்சுட்டு அதை ஆர்டர் பண்ணுங்கள், கோர்ஸ் ஆர்டர் பண்ணுங்கள். சரியா? கோர்ஸ் ஆர்டர் பண்ணிங்கன்னா எப்படி பண்ணுவீங்க? மொதல் ஒரு எப்படி சொல்கிறீங்க, எப்படி உங்களுக்கு பிடிச்ச கோர்ஸ் நல்ல கோர்ஸாக இருக்கணும், அதை ஃபஸ்ட்டுக்கு போடுவீங்க. அப்போ ஃபஸ்ட்டுக்கு உள்ள கோர்ஸ் கிடைச்சிருச்சுன்னு சொன்னால் செகண்ட் நீங்கள் போட்டிருக்க கோர்ஸெல்லாம் பார்க்கவே மாட்டாங்க. அப்போ நீங்கள் ஃபஸ்ட்டுக்கு நார்மலான கோர்ஸை போட்டு செகண்ட் நல்ல கோர்ஸை போட்டிருந்தீங்கன்னா அது அநியாயம். அதனால் நீங்கள் எது பிடிக்கும், எது நல்ல கோர்ஸோ, நல்லா ஏர்ன் பண்ணலாம், நல்லா வேலைக்கு போய் நல்லா ஏர்ன் பண்ணலாம் அப்படின்ற கோர்ஸ் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் தெரியும் தானே? தெரியலனா தேடி பாருங்கள். அப்படி இல்லைனா டவுட் இருந்தால் கட்டாயம் கமெண்ட்ஸில் கேளுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ண நீங்கள் எப்படி கமெண்ட் பண்ணி எப்படி வீடியோஸ் வியூஸ் போகுதுன்ற பார்த்து தான் உங்களுக்கு நான் அடுத்தடுத்த வீடியோஸ் அப்லோட் பண்ணுவேன். சரியா? அதனால் நீங்கள் பார்த்துட்டு பதில் சொல்லுங்கள், இதுக்கான கமெண்ட்ஸை பண்ணுங்கள். எதுவும் டவுட்னா கட்டாயம் கேளுங்க. சரியா? இப்போ நான் நினைக்கிறேன் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னா அதில் நிறைய பலன் இருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ஒரு சதவீதமான பலன் சரி கிடைச்சுன்னா சந்தோஷம். அடுத்து எதுவும் டவுட்னா கட்டாயம் கேளுங்க. உங்களுக்கு டவுட் கிளியர் பண்ணுறதுக்கு தான் நாங்கள் இருக்கோம். சரியா? அப்போ இதோட முடிச்சுக்கலாம். வீடியோ நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கட்டாயம் ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கூட படித்தவங்க, அடுத்தவங்க அண்ணா தங்கச்சி நிறைய பேர் படிச்சிருப்பாங்க, அவங்களுக்கு கட்டாயம் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் தரப்பட தான் அடுத்தடுத்த வீடியோஸ்கள் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருப்போம். சரியா? வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you.